Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
பாண்டிச்சேரியோட கடல் காற்று எப்பயும் போல அன்னைக்கும் சிலுசிலுன்னு வீசிட்டு இருந்தது. ஆனா அன்னைக்கு 1999 ஜூலை 15ஆம் தேதி அந்த காலை பொழுதுல பாண்டிச்சேரியில் இருக்கிற யாருக்குமே கடல் காற்று உரைக்கவே இல்லை. ஏன்னா பார்வதி ஷாங்கிற அழகான பெண்ணோட கொலை.
pondicherry வடக்கு காவல் நிலையத்தின் காவலர்கள் ஆளுநர் மாளிகைக்கு பக்கத்துல இருந்த பிரேம்சந்த் ஷா வீட்டை நோக்கி விரைந்தனர். காரணம், வைர வியாபாரியான பிரேம்சந்த் ஷா வீட்டுல கொள்ளையர்கள் புகுந்துட்டாங்கன்னு தகவல் கிடைச்சிருந்தது. தகவல் கொடுத்தது பிரேம்சந்தின் இளைய மகன் கமல் ஷா.
தகவல் கிடைச்சு வேகமா காவல்துறை பிரேம்சந்த் ஷாவோட வீட்டுக்கு வர்றாங்க. ஆனா அங்க அவங்களுக்கு கிடைச்சது பார்வதி ஷாவோட உயிரில்லாத சடலம் மட்டும்தான். அங்க ரத்த காயங்களோட நின்றுட்டு இருந்த கமல் ஷா தன்னுடைய அண்ணியை தாக்கிட்டு கொள்ளைக்காரங்க தப்பிச்சு போயிட்டதா சொல்றாரு. கூடவே கமல் ஷாவினுடைய அம்மா பத்மாவதியும் நின்றுட்டு இருக்காங்க. ஆனா கமல் ஷாவோட பேச்சுல பதற்றம் பெருசா இல்லை.
பார்வதி ஷா கமல் ஷாவோட அண்ணி. பார்வதியோட அழகை பத்தி அந்த ஊர்ல மெச்சாதவங்க யாருமே இருக்க முடியாது. பார்வதியோட அப்பா நடராஜா ஐயர் பாண்டிச்சேரியில பிரபலமான புரோகிதர். பாண்டிச்சேரியில இருக்கிற அரவிந்தர் ஆசிரமத்தின் பக்தர்கள். பிரேம்சந்த் குடும்பத்தினர் குஜராத்ல இருந்து பாண்டிச்சேரிக்கு வந்தவங்க. வைர வியாபார தொழில்தான் இவர்களோட மூலதனம். பிரேம்சந்த் பத்மாவதி தம்பதியினருக்கு 2 மகன்கள், ரவிஷா, கமல் ஷா. நல்ல வசதியான குடும்பம். இவங்களும் அரவிந்தர் ஆசிரமத்தின் பக்தர்கள். அரவிந்தர் ஆசிரமத்துல தான் நடராஜ ஐயர் குடும்பத்துக்கும் பிரேம்சந்த் ஷா குடும்பத்துக்கும் பழக்கம் ஏற்பட்டுச்சு. ஐயரோட பொண்ணான பார்வதிய தன்னுடைய மூத்த மகன் ரவிஷாவுக்கு பெண் கேட்டுள்ளார் பிரேம்சந்த் ஷா. பார்வதிக்கும் சந்தோஷம்தான்.
சின்ன வயசுல இருந்தே பழக்கமானவங்க, வசதியான குடும்பம். தன்னுடைய பொண்ணு ரொம்ப சந்தோஷமா இருக்க போறாங்கிற நம்பிக்கையில தான் நடராஜ ஐயர் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சாரு.
பள்ளி காலங்கள்ல இருந்தே ரவிஷாவை பார்வதிக்கு தெரியும். நல்ல பண்புகளை போதிக்கும் அரவிந்தர் ஆசிரமத்தின் பக்தர்கள் வேற. மறுப்பு தெரிவிக்க மனம் வரல. திருமணத்திற்கு சம்மதிச்சாங்க பார்வதி. பாண்டிச்சேரியே ஆச்சரியப்படுற வகையில பிரம்மாண்டமா ரவிஷாக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்தது. திருமண மேடையில அண்ணனுக்கு பக்கத்துல நின்னுட்டு சிரிப்பு மாறாம எல்லாரையும் உபசரிச்சிட்டு இருந்தான் கமல் ஷா.
கமல் ஷா ஒரு மிகப்பெரிய நடிகன்னு அப்ப யாருக்குமே தெரியாது. உள்ளுக்குள்ள புகஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த கல்யாணத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்த மாதிரி அவன் முகம் சிரிச்சுக்கிட்டு இருந்தது.
கமல் ஷாவுக்கு பார்வதி மேல பள்ளிக்காலம் முதலே காதல். அதை அவளிடமும் சொல்லியிருக்கான். ஆனா பார்வதி அதுக்கு சம்மதம் தெரிவிக்கல. கமல் ஷாவும் விட்ட பாடில்ல. தொடர்ந்து பார்வதிய வற்புறுத்திக்கிட்டே இருந்திருக்கிறான். இந்த நிலைமையில தான் பிரேம்சந்த் பொண்ணு கேட்டு ஐயர் வீட்டுக்கு போயிருக்காரு.
சின்ன வயசுல இருந்து தான் விரும்பின பொண்ணு இன்னொருத்தருக்கு மனைவி ஆகிறது கமல் ஷாவுக்கு சுத்தமா பிடிக்கல.
அதுவும் தன்னுடைய வீட்டுக்கு தான் அண்ணனுடைய மனைவியா வந்ததை நினைச்சு ஒவ்வொரு நாளும் வெந்துகிட்டு இருந்தான் கமல் ஷா.
கல்யாணமாகி புகுந்த வீட்டிலையும் பார்வதிக்கு கமலோட தொல்லைகள் தொடர்ந்துகிட்டே இருந்தது. பல வகைகள்ல பார்வதிக்கு தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சான் கமல் ஷா. திருமணம் முடிஞ்சு கொஞ்ச நாட்கள்லயே அவனுடைய குணம் ரொம்ப தீவிரமா மாறுச்சு. சம்பவம் நடந்த இரவு மிருகமா மாறி தன்னுடைய தவறான ஆசைக்கு பார்வதிய பலியாக்குனா கமல் ஷா.
அதுக்கப்புறம் பார்வதி உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த அந்த நிலைமையில தான் போலீஸ்க்கு கால் பண்ணி தன்னுடைய வீட்டுல கொள்ளையர்கள் புகுந்துட்டதா நாடகம் ஆடினா கமல் ஷா. அவனுடைய இந்த நாடகத்துல அவனுடைய அம்மா பத்மாவதியும் அவனுடைய அண்ணன் ரவி ஷாவும் முக்கியமான கதாபாத்திரங்கள்.
தன்னுடைய இளைய மகனின் தவறான செயலுக்கு உடந்தையா இருந்திருக்கிறாங்க பத்மாவதி. தன்னுடைய மனைவியின் அலறலை கொஞ்சம் கூட கண்டுக்காம இருந்திருக்கிறான் ரவிஷா.
பார்வதியோட பிரேத பரிசோதனையில பார்வதி பலாத்காரம் செய்யப்பட்டான்றது வெளியே தெரிய வருது. பார்வதியின் சகோதரர்கள் காவல் நிலையத்துக்கு வந்து புகார் மனு கொடுக்கறாங்க.
அந்த புகார்ல தங்களுடைய தங்கையான பார்வதியின் மரணத்துல மர்மம் இருப்பதாவும் பார்வதியை அவளுடைய புகுந்த வீட்டுல சில நாட்களாவே சரியா நடத்தலன்னு சொல்லியிருந்தாங்க. இத வச்சு காவலர்கள் ஷா குடும்பத்தினரை கைது செய்து விசாரணையை ஆரம்பிச்சாங்க. pondicherry முதன்மை குற்றவியல் நீதிமன்றத்துல விசாரணை நடந்தது. விசாரணையின் போதே இரும்பு கம்பிகளை தாண்டி இன்னொரு அதிர்ச்சியும் நடந்தது.
வழக்கு விசாரணையில இருக்கும்போதே காவல்துறையின் தீவிர கண்காணிப்புல இருக்கிற பார்வதி ஷாவுடைய கணவர் ரவி ஷா தப்பிச்சு போறாரு.
தப்பிப்போன ரவிஷாவை தவிர்த்து மற்ற 2 பேருக்குமான தீர்ப்பு 2000வது ஆண்டு ஆகஸ்ட் 29ஆம் தேதி வழங்கப்பட்டுச்சு. அதுல கமல் ஷாவிற்கு தூக்கு தண்டனையும் உடந்தையாயிருந்த பத்மாவதிக்கு 2 ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் விதிக்கப்பட்டுச்சு. அந்த தீர்ப்பை எதிர்த்து 2 பேரும் சென்னை உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சாங்க. சென்னை உயர்நீதிமன்றமும் பத்மாவதிக்கு தண்டனையை உறுதி பண்ணுச்சு. ஆனா கமல் ஷாவிற்கு வழங்கப்பட்ட தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையா குறைக்கப்பட்டுச்சு. ஆயுள் கைதியா pondicherry சிறையில இருந்த கமல் ஷா 2008ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ல மர்மமான முறையில மரணமடைஞ்சான்.
மர்மம் கமல் ஷாவை கடைசி வரைக்கும் விடவே இல்லை. தண்டனை காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பத்மாவதி pondicherry யில இருக்காம குஜராத்துக்கு போறாங்க. சில ஆண்டுகள் கழிச்சு மரணம் அடைகிறாங்க.
யாருமே இல்லாத ஷா குடும்பத்தோட வீட்டை புதுவையின் துணைநிலை ஆளுநராயிருந்த இக்பால் சிங் அபகரிச்சுக்கிட்டார்னு 2011ல புகார் எழுந்தது. ஆளுநரோட மகன்கள் புதிதா தொடங்கவிருந்த மருத்துவக் கல்லூரிக்கு வீட்டை கிரயம் செய்து கொடுத்ததா தகவல் வெளியாச்சு.
தெற்காசியாவின் மிகப்பெரிய வல்லரசு நாடான இந்திய அரசின் காவல்துறையோட தேடப்படும் குற்றவாளிகள் பட்டியல்ல ரவிஷா இன்னமும் இருக்கான்.
ஒரு பையன் காவல்துறையின் தேடப்படும் குற்றவாளிகள் பட்டியல்ல, இன்னொருத்தன் கைதியா ஜெயிலில் மர்மமான முறையில் மரணம் அடைஞ்சாச்சு. அப்படி இருக்க அந்த பிரேம்சந்த் ஷாவுடைய வீட்டை கிரயம் பண்ணி கொடுத்தது யாரா இருக்கும் ஆண்டவரே? அடுத்த வாரம் மிஸ்டர் கேயோட கதையை கேட்க Vikatan வெப் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.